Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாவே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட லைஃப்ல நடந்த சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி ஆஹ் சில விஷயங்கள் மாற்றினதுக்கு அப்புறம் என்னோட லைஃப்ல என்னென்ன சேஞ்சஸ்லாம் வந்துச்சு அப்படின்னு சில வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு நிஜமாவே அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தீங்க. ஆஹ் அதே மாதிரியான ஒரு வீடியோ தான் வந்து இது. ஆஹ் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு கால் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சிஸ்டர் என்னை யாருமே மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் அவங்க சொன்ன ஒரு விஷயம். ஆஹ் எனக்கு அப்போ வந்து தோணுச்சு, ஏன்னா நானுமே அதே மென்டாலிட்டியில முன்னாடி வந்து இருந்திருக்கேன். அதனால மேபி அந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நம்மளோட தகுதி அப்படின்றது, அதாவது ஸ்டேட்டஸ் அப்படின்றது வந்து மற்றவங்க டிசைட் பண்றது கிடையாது, ஆஹ் நம்ம டிசைட் பண்றது. நம்மளோட தகுதி வந்து ஆஹ் மேலே போகணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல இவங்க நம்மளை மதிக்கல, அவங்க நம்மளை மதிக்கல அப்படின்னு யோசிக்கிறத வந்து விட்டுடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட லைஃப்ல நான் அதை ரொம்ப ஃபாலோ பண்றேன். ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க மதிச்சிங்கன்னா போதும். ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நீங்க எந்த விஷயம் பண்ணாலுமே அதுல எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்றது. அதனால மத்தவங்க வந்து மதிக்கல, என்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, அதனாலதான் மத்தவங்க என்னை மதிக்கல அப்படின்ற மைண்ட் செட் வந்து நமக்கு எப்பவுமே வந்து இருக்கவே கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மைண்ட் செட் இல்லை அப்படின்னாலே நீங்க அடுத்தவங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு இருக்காங்களோ, அவங்க மேபி உங்களை விட ஃபினான்ஷியலா பெருசா இருக்காங்க அப்படின்னா கூட அந்த விஷயம் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. நீங்க அவங்களுக்கு ஈக்குவலா இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது, ஆஹ் முதல்ல நான் யாருக்கும் குறைஞ்ச வந்து கிடையாது, நான் எந்த விதத்துலயும் யாருக்கும் குறைஞ்சது இல்லை அப்படின்றத முதல்ல நீங்க வந்து நம்பணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க மதிக்கல அப்படின்ற ம அவங்க நம்மளை மதிக்கல, இவங்கள நம்மளை மதிக்கல அப்படின்ற தாட் வந்து நமக்கு வரவே வர, அந்த மாதிரியான கவலை வந்து நமக்கு வரவே வராது. ஏன்னா நம்மளும் அவங்கள மாதிரி தான். நம்ம ஒன்றும் அவங்க மேபி வேலைக்கு போறாங்க அப்படின்னா நான் வீட்டுல இருந்து என் ஃபேமிலியை பாத்துக்கிறேன், நான் என்னோட வீட்டுக்கு சப்போர்ட் பண்றேன், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா இதை மாதிரி விஷயங்கள் தான் உங்களை அவங்களோட தகுதியை உயர்த்துறதுக்கு வந்து கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நான் அதை தான் என்னோட லைஃப்ல வந்து ஃபாலோ பண்றேன். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீக்கா வந்து ஆகவே கூடாது. நம்ம ரொம்ப வீக் ஆயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா நம்மள என்ன சொல்றது, அடுத்த விஷயம் பண்ண விடாம தடுக்கிறதுக்கு நிறைய பாசிபிள் வந்து இருக்கு. நம்மளோட லைஃப்ல என்ன விஷயம் நடந்தாலுமே பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றத முதல்ல நீங்க வந்து நம்பணும். ஆஹ் ரொம்ப உடஞ்சு போய் இதுக்கு மேல என்ன பண்ண போறோம் அப்படின்னு நீங்க வீக் ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்து பண்ணுவாங்க. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா உங்களால ஈஸியா வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதனால எப்பவுமே உங்களை வந்து நீங்க ரொம்ப பலவீனமா ஆஹ் நான் ரொம்ப வீக்கான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயுமே வந்து தயவு செஞ்சு காமிச்சுக்காதீங்க. நீங்களுமே உங்களுக்குள்ள சொல்லிக்கிற ஒரே விஷயம், என்ன விஷயம் நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்றத கண்டிப்பா வந்து சொல்லுங்க.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் இது என்னோட லைஃப்ல ரொம்ப ஒஸ்டா பண்ணிட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, யார் முன்னாடியும் தயவு செஞ்சு எந்த சூழ்நிலையுமே வந்து அழுதுறாதீங்க. ஆஹ் எதுக்காக அப்படி சொல்றேன்னா, நான் முன்னாடி எல்லாம் எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே எல்லாத்துக்குமே வந்து அழுதுட்டே இருப்பேன். என்னை பாக்குறவங்க எல்லாருக்குமே தேவி அப்படின்னா எது சொன்னாலும் அழும் அப்படின்றது மட்டும்தான் எல்லாரோட மைண்ட் தாட்டாவே வந்து இருக்கும். இப்போ நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப அசிங்கப்படுறேன், ஏன் நம்ம இப்படி இருந்திருக்கோம் அப்படின்னு எனக்கு ஆப்வியஸாவே வந்து தோணுது. இப்பெல்லாம் என்ன விஷயம் நடந்தாலும் அது எவ்வளோ தலை போற விஷயமா இருந்தாலும் நான் எதுக்காகவுமே வந்து அழறது கிடையாது. முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வேற யாரு கூடயாவது போகுது ஃபேமிலியில அப்படின்னா கூட நான் முதல்ல வந்து நான் அழ ஆரம்பிச்சிருவேன். ஆஹ் அது நம்மளை வந்து நம்ம சைடு கரெக்டாவே இருந்தா கூட ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது நம்மளை வந்து ரொம்ப டவுன் பண்ணும். நம்ம சொல்ற விஷயம் வந்து அவங்களுக்கு கன்வே ஆகவே ஆகாது. அதனால எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் பண்றீங்க அப்படின்னா கரெக்டான பாயிண்ட்ஸை மட்டும்தான் நீங்க சொல்லணுமே தவிர யார் முன்னாடியும் நீங்க அழுது நீங்க வீக் ஆனவங்க அப்படின்றத வந்து கண்டிப்பா காமிச்சிக்கவே வந்து கூடாது. நான் என்னோட லைஃப்ல இப்பெல்லாம் என்ன நடந்தாலுமே ஆஹ் அழ நிஜமாவே நான் வந்து அழறது கிடையாது. அதுவே நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்குது. ஆஹ் எதுவா இருந்தாலும் நம்ம பேசுவோம். நம்ம அழுவுறதுனால ஏதாவது ஒரு விஷயம் முடியுது அப்படின்னா நம்ம எவ்வளவு நேரம் வேணா அழலாம். ஆனா அது பாசிபிளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதனால அழறது வந்து எதுக்குமே தீர்வே வந்து கிடையாது. நீங்க எந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்க உ-, நீங்க பேசி அந்த விஷயத்த வந்து சால்வ் பண்ண வந்து பாருங்க. யாரு முன்னாடியும் அழுது அது மூலியமா ஐயோ இந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சிம்பத்தி வந்து கிரியேட் பண்றத, அடுத்தவங்க நம்மளை பார்த்து சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த நீங்க எப்பவுமே வந்து பண்ணிக்காதீங்க. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க அப்படின்றத நீங்க முதல்ல நம்புங்க. அப்பதான் நீங்க அடுத்தவங்க முன்னாடி கண்டிப்பா வந்து அழவே மாட்டீங்க. அதே மாதிரி உங்க லைஃப்ல என்ன ஒரு விஷயம் வேணாலும் நடக்கட்டும், அது எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையா வந்து ஹேண்டில் வந்து பண்ணுங்க. பொறுமையா அப்படின்னா ஆஹ் எப்படி சொல்றேன்னா, மேபி உங்களுக்கு பெருசா கோவம் வர்றதா கூட இருக்கலாம். என்ன மாதிரி விஷயம், எதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வீட்டுல நடக்குது, ஒரு பெரிய பிரச்சனையே நடக்குது, இல்ல ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட், இப்போ உங்க ஹஸ்பண்டே உங்க சைட்ல இருந்து பெருசா திட்டுறாங்க, இல்ல வீட்டுல யாராவது உங்க மாமியார் மாமனார் திட்டுறாங்க அப்படின்னா கூட நீங்க திரும்ப அதை ஆர்கியூ பண்ணி பெருசு பண்றதை விட நீங்க சைலண்டா இருந்து ஒரு விஷயத்த நீங்க எவ்வளவு பொறுமையா இருக்கீங்களோ கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து பிளஸ்ஸா தான் மாறுமே தவிர எப்பவுமே ஒரு மைனஸா மாறவே மாறாது. அதனால எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையா ஹேண்டில் வந்து பண்ணுங்க. நான் என்னோட லைஃப்ல இதை சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினைக்கிற விஷயம், பட் ரொம்ப ஒரு அளவுக்கு மேக்ஸிமம் நான் அதை வந்து ஃபாலோ தான் வந்து பண்ணுவேன். எந்த ஒரு சுச்சுவேஷனா இருந்தாலும் என்னோட வீட்டுல எப்-, என்ன ஒரு ரொம்ப ஹையான ஒரு ப்ரெஷருக்கு போனா கூட அது ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணும் அப்படின்றத நான் தினமுமே எனக்குள்ள சொல்லிக்கிற விஷயம். ஏன்னா ஆஹ் நம்ம கோவத்துல ஒரு விஷயம் பண்ணும்போது அது கண்டிப்பா தப்பா போறதுக்கு நிறைய பாசிபிள் வந்து இருக்கு. பட் அதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறுமையா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு நிறைய கிளாரிட்டி வந்து கிடைக்கும். அதே மாதிரி இப்ப நீங்க ரெண்டு பேர் ஆர்கியூ பண்றீங்க அப்படின்னா தேர்ட் பர்சன் யாராவது பாக்குறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு தோன்ற ஒரே விஷயம், இவன் கத்திக்கிட்டே இருக்கான், அந்த பொண்ணு அமைதியாவே இருக்கு. ஆஹ் எல்லாரும் காம் டவுன் ஆனதுக்கு அப்புறம் நீங்க உங்களோட பாயிண்ட்ஸ் சொல்லும் போது அது கண்டிப்பா வேல்யூவானதா வந்து இருக்குமே தவிர அவங்களும் கத்துறாங்க நம்மளும் கத்து கத்தி அந்த விஷயத்த இன்னும் பெருசு பண்ணி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து எப்பவுமே கிரியேட் வந்து பண்ணாதீங்க. உங்களை சுத்தி எந்த விஷயம் நடந்தாலுமே அது வந்து ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம யார்கிட்ட பேசினாலும் என்ன வார்த்தை பேசுறோம் அப்படின்றத கண்டிப்பா பார்த்து தான் வந்து பேசணும். ஏன்னா ஆஹ் நம்ம ஒருத்தங்க கிட்ட பேசும்போது கோவத்துல பேசும்போது நிறைய வார்த்தைகள் வந்து விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம நார்மலா வந்து அவங்க கிட்ட பேசினா கூட நம்ம சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பா அவங்கள ஹர்ட் பண்ணிட்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்க, நம்ம அடுத்தவங்கள வந்து ஆஹ் தப்பான சில வார்த்தையோ இல்ல தப்பான சில விஷயங்களோ வந்து சொல்றோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகும் அப்படின்னா, உங்களை யாராவது ஒரு விஷயம் திட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயம் எவ்வளவு ஹர்ட் ஆகும். உங்களை யாராவது ஒரு ஒருத்தவங்க கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகுமோ அதே ஹர்ட்டிங் தான் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்குமே வந்து இருக்கும். அதனால அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த விஷயம் பேசுறீங்க அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம பேசுறது கரெக்டா, நம்ம பேசுற வார்த்தை கரெக்டா அப்படின்றத யோசிச்சு வந்து பேசுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கோவம் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் டிப்ரெஷன் இருக்கலாம். அதை தாண்டி நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த வார்த்தையும் தேவையில்லாம விட்டுறக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். என்னோட லைஃப்ல நான் நிஜமாவே அதை நிறைய வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னோட லைஃப் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க ஆப்போசிட்ல நம்ம கூட சண்டை போடுறவங்களாவே இருக்கட்டுமே, அவங்களே ஒரு சை ஒரு நிமிஷம் வந்து யோசிப்பாங்க, ஆஹ் நம்ம இவ்வளோ வார்த்தை பேசணும்ல, அந்த பொண்ணு எதுவுமே பேசலல்ல அப்படின்றது வந்து ஆப்வியஸா அவங்களுக்குமே வந்து தோணும். மேபி நம்மளோட சேஞ்சஸ் அவங்களுமே மாத்துறதுக்கு நிறைய விதத்துல ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா, எங்கேயாவது போறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை யாருக்கிட்டயும் நான் இது பண்ண போறேன் அது பண்ண போறேன் அப்படியெல்லாம் வந்து எப்பவுமே வந்து சொல்லாதீங்க. ஆஹ் ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணி முடிச்சுட்டு ஆஹ் அது வந்து நான் இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஏ சூப்பர்ப்பா பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்க ஒரு விஷயம் பண்ண போறீங்க அப்படின்னா ஆஹ் இதெல்லாம் நீ பண்ணணுமா, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு வருமா, இந்த மாதிரி ஆயிரம் கொஷின்ஸ் வந்து உங்களை சுத்தி வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் உங்களை நீங்க அந்த விஷயம் பண்றதுக்கு தடுக்கிறதுக்கான ஒரு வழியா இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிள் வந்து இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயம் சின்னதா ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் நான் வந்து பண்ண போறேன், இது பண்ணலான்னு இருக்கேன், அந்த பிளான் வச்சிருக்கேன், இந்த பிளான் வச்சிருக்கேன் அப்படியெல்லாம் யாருக்கிட்டயுமே சொல்லாதீங்க. உங்களோட ஹார்ட் ஒர்க் என்னவோ அதை மட்டும் நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கான பலன் ஒரு நாள் கிடைக்கும்ல. இப்போ ஒரு விஷயம் புதுசா ஸ்டார்ட்டே பண்றீங்க, ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கூட முன்னாடியே வந்து அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்றது, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றது, இந்த மாதிரி பண்ண போறேன்னு ஒரு ஐடியா இருக்கு, இந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்றதை முதல்ல விட்டுருங்க. ஆஹ் ஏன்னா மேபி அது உங்களுக்கு வந்து பண்ண முடியல, உங்களால வந்து அது கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா கூட அது மேபி நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுமே அது ரொம்பவே வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால நம்ம எந்த விஷயம் பண்ண போறோம் அப்படின்னாலுமே அதை வந்து பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணலான்னு ப-, பண்ணணும்னு என் மைண்ட்ல இருக்கு, அதுக்கு வந்து அதுக்கான முயற்சியெல்லாம் முடிச்சுட்டு அது ஃபைனலா ஒரு ஸ்டேஜுக்கு வரும்ல, அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது சந்தோஷமா எல்லாருக்கிட்டையும் ஷேர் வந்து பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ட்ரை பண்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்கிட்டையும் இது நடக்க போகுது, அது நடக்க போகுது, நான் இது இவ்வளோ லெவல்ல வந்து பெருசா பண்ண போறேன் அப்படின்றத யார்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. இதெல்லாம் என்னோட லைஃப்ல நான் வந்து இப்போ புதுசா கத்துக்கிட்ட விஷயங்கள், கொஞ்ச நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்னோட தகுதியை முன்னாடி இருந்ததை விட நான் இப்போ என்னை ரொம்ப பெட்டரா ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருந்திருக்கு. அதனால கண்டிப்பா ஆஹ் இதுல ஏதாவது ஒரு விஷயம் நீங்க சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னு நினைச்சா கூட அதை மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. யாராவது ஒருத்தருக்கு அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் அதையுமே மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நானுமே முடிஞ்ச அளவுக்கு ரெகுலரா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு காலையில ஆக்சுவலா இந்த ஈவினிங் இந்த வீடியோ வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து அப்லோட் வந்து பண்ணுவேன். அதே அதனால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. யாருக்கும் எப்பவுமே நாங்க எந்த விதத்துலயுமே வந்து குறைஞ்சவங்க கிடையாது. சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டிலே இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே எல்லாருக்குமே ஈக்குவலானவங்க அப்படின்றத முதல்ல நீங்க வந்து நம்புங்க. Thank you so much. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து ஓகே நம்ம நாளைக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்றத வீடியோவா ஷேர் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. நான் இது எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் பண்ணாத விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றது கிடையாது. என்னோட லைஃப்ல நான் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு பார்த்து எனக்கு இது எவ்வளோ ஹாப்பினஸ் கொடுத்துருக்கோ, ஆஹ் சரி ஓகே நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்ல, மேபி இந்த வீடியோ வந்து வேற யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.